Mister Thozha original பத்தொம்போது பதினொன்று இருபத்தி நாலு. ஸ்ரீசக்தி எஸ்எஸ் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஏ போர்டு எட்டு ரெண்டு, பி போர்டு எட்டு ரெண்டு, சி போர்டு எட்டு ரெண்டு. நாலு போர்டு. நான் கெஸிங் எடுக்கும்போது இந்த நம்பர் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன். கெஸிங் எடுத்து வச்சுட்டேன். எழுதும் போது தான் நானே பார்க்குறேன். ட்ரிபிள் எயிட் ட்ரிபிள் டூ அப் மட்டும்தான் வருது. ஆல் போர்டு ரெண்டு எட்டு, ஐயாயிரம் செட்டு, ஐயாயிரம் set. A B B C A C இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு நூறு செட்டு. இதெல்லாம் ஃபுல் வின்னிங் வரும் நம்பிக்கை வரணும். வந்தால் போதும். Single board, all board, two digit, A B C எல்லாமே வின்னிங் தான். ஏபிசி எட்நூற்றி எண்பத்தி எட்டு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு ட்ரிபிள் டூ இரநூத்தி இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு. Box D board.